எல்லோருக்கும் வணக்கம். நான் doctor Nithya, Coimbatore Cardiac and Child Clinic, Coimbatore. இன்னைக்கு நம்ம உணவு முறையில் எப்படி கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்கிறதுன்னு பார்க்கலாம். முதல் விஷயம், நம்ம உணவில் சேச்சுரேட்டட் ஃபேட்ஸும் டிரான்ஸ் ஃபேட்ஸும் இல்லாமல் நம்ம பார்த்துக்கணும். எந்தெந்த உணவில் இந்த சேச்சுரேட்டட் ஃபேட்ஸும் டிரான்ஸ் ஃபேட்ஸும் அதிகமாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம சாப்பிட்ற ice cream, cake, biscuit, fried foods, அதுக்கப்புறம் பீஃபு, போர்க்கு, இது எல்லாத்துலேயுமே அதிகமாக இருக்குது. சிக்கனில் இருக்க ஸ்கின்லேயுமே சேச்சுரேட்டட் ஃபேட்ஸ் இருக்கும். அதனால நம்ம சிக்கனை ஸ்கின் ரிமூவ் பண்ணி சாப்பிடணும். ரெண்டாவது விஷயம், ஒரு நாளைக்கு நம்ம இருநூறு மில்லிகிராமுக்கு மேலே கொலஸ்ட்ரால் எடுத்துக்கக்கூடாது. நம்ம சாப்பிட்ற தாவரம் சார்ந்த உணவுகளில் கொலஸ்ட்ரால் கிடையாது. நம்ம சாப்பிட்ற நான்வெஜ், அதுக்கப்புறம் பால், பால் சார்ந்த பொருட்களில் தான் கொலஸ்ட்ரால் இருக்குது. இது ஒரு நாளைக்கு இரநூறு மில்லிகிராமுக்கு கீழே எடுத்துக்கணும். மூணாவது விஷயம், நார்ச்சத்து. நார்ச்சத்து அதிகம் உள்ள உணவுகள், அதாவது காய்கறிகள், பழங்கள், தானியங்கள், பயிர் வகைகள், இதெல்லாமே நம்ம அதிகமாக எடுத்துக்கணும். ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சு கிராம் வரைக்கும் ஃபைபர் எடுத்துக்கணும். அடுத்தது முக்கியமான விஷயம், உடல் எடையை குறைக்கிறது. நம்ம பத்து சதவீதம் உடல் எடையை குறைச்சோம் அப்படின்னா நம்மளோட கெட்ட கொலஸ்ட்ரால் பதினஞ்சுலேருந்து இருபது சதவீதம் வரைக்கும் குறையும். அதனால வெயிட் லாஸ் ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம் நம்ம கெட்ட கொலஸ்ட்ரால் குறைக்கிறதுக்கு. அஞ்சாவது விஷயம், நம்ம எக்ஸசைஸ். எக்ஸசைஸ் பண்ணுறது மூலமாகவும் நம்ம உடம்புல இருக்க கெட்ட கொலஸ்ட்ரால் லெவலை குறைக்க முடியும். நன்றி.